ஒட்டையே ஒட்ட வீரத்தை எங்க கங்கா.
நடிகர் சூர்யா சிறுத்தை சிவா கூட்டணியில் மிக பிரம்மாண்டமான முறையில் உருவாயிட்டு இருக்கிற படம் தான் கங்குவா. இந்த படம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியாக உருவாகிறதால ரசிகர்கள் எல்லாரும் இந்த படத்தை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்காங்க. எப்படா இந்த படத்தோட அப்டேட் வெளியாகும்னு எல்லாருமே ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் கங்குவா படத்தோட டீசர் அப்டேட்டை படக்குழு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தில் நடிகர் சூர்யாவோட இணைஞ்சி திஷா பதானி, பாபி தியோல், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லின்னு பலரும் நடிச்சிருக்கிற நிலையில் யூவி கிரியேஷன்ஸ் மற்றும் ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் இணைஞ்சி தயாரிச்சிருக்காங்க. பொதுவாக ஹிஸ்டாரிக்கல் படங்கள்னாலே அது மிக பிரம்மாண்டமான முறையில் மக்களை கவரும் விதமாக இருக்கும். அதே சமயம் கோலிவுட்டில் ஹிஸ்டாரிக்கல் படங்கள்னு இது வரைக்கும் குறிப்பிடும்படியான சில படங்கள் மட்டும்தான் வெளியாயிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பல இயக்குநர்களும் முக்கிய நடிகர்களை வச்சு ஹிஸ்டாரிக்கல் படங்களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் சியான் விக்ரமோட தங்கலான், சிம்புவோட எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட், சூர்யாவோட கங்குவா, இந்த மூணு படங்களுமே மிக பிரம்மாண்டமான முறையில் எடுத்துகிட்டு வராங்க. அதுலேயும் கங்குவா படத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்ட் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான செட் போட்டு பல காட்சிகளையும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, படத்தில் நடிகர் சூர்யா ஒரு மிகப்பெரிய சண்டை காட்சியில் முதலியோட சண்டை போடுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸையும் எடுத்திருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அனிமேட்ரானிக்ஸ் யுத்தியை பயன்படுத்தி இந்த காட்சியை எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே இந்த காட்சியெல்லாம் திரையில் பார்க்குறதுக்கு மிக தத்ரூபமாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு காட்சியையும் ஹாலிவுட் தரத்துக்கு இணையாக எடுத்துகிட்டு வரதால படத்தோட அடுத்த அப்டேட்டு எப்போ வெளியாகும்னு ரசிகர்களும் ஆவலாக எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் கங்குவா படத்தோட டீசர் நாளைக்கு சாயந்தரம் நாலரை மணிக்கு வெளியிட போகிறதா அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ரசிகர்களுக்கு செம விருந்து காத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வெளியான கிளிம்ஸ் வீடியோ மட்டுமே ரசிகர்களை ரொம்பவே மிரள வச்சுது. இந்நிலையில் இந்த டீசர் கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு ரெண்டு நிமிஷமாவது இருக்கும். ஸோ கங்குவா படம் வெளியாகிற வரைக்கும் இந்த டீசரே ரசிகர்களுக்கு செம்மையான விருந்தா அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஒட்டையே ஒட்ட வீரத்தை எங்க கங்கா.